அவங்கள லட்சாதிபதி ஆக்கணும் அப்படின்ற ஒரு ஸ்கீமை வந்து மத்திய அரசாங்கம் வந்து கொடுத்திருக்குது. லாக்பதி திதி யோஜனான்னு வச்சிருக்காங்கன்னா நம்மளுடைய கிராமத்து பெண்கள் ஒவ்வொருத்தவங்களும் லட்சம் ரூபாய் வந்து சம்பாதிக்கணும், லாக்பதி என்னென்ன தொழில்கள் அவங்களுக்கு கத்து கொடுக்கலாம் அப்படின்றதெல்லாம் இந்த ஸ்கீம் மூலமா வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கிராமப்புறத்துல இருக்கிற எல்லா பெண்களும் இதன் மூலமாக பயனடைகிறாங்க. அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு அடுத்த ஒரு ஸ்கீம் பத்தி நம்ம பேச இருக்கிறோம். அந்த ஸ்கீமோட பேர் வந்து லாக்பதி திதி யோஜனா ஸ்கீம். அதாவது பெண்களுக்கான ஸ்கீம் இது வந்து. இது வந்து கிராமத்துல இருக்கிற பெண்களுக்கு அவங்களுக்கு எம்பவர்மெண்ட் கொடுக்கிற விதத்துல அவங்கள லட்சாதிபதி ஆக்கணும் அப்படின்ற ஒரு ஸ்கீமை வந்து மத்திய அரசாங்கம் வந்து கொடுத்திருக்குது. இந்த ஸ்கீம் வந்து எப்ப வந்திருக்குதுன்னா ஆகஸ்ட் 15 2023 வந்து இந்த ஸ்கீம் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்கிறாங்க. சரி, இந்த ஸ்கீம் ஏன் வந்து லாக்பதி திதி யோஜனான்னு வச்சிருக்காங்கன்னா நம்மளுடைய கிராமத்து பெண்கள் ஒவ்வொருத்தவங்களும் லட்சம் ரூபாய் வந்து சம்பாதிக்கணும். லாக்பதினாலே வந்து வந்து லட்சாதிபதி அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். குரோர்பதினு சொல்லும் போது கோடீஸ்வரவங்க அப்படின்னு சொல்லும் போது இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயம் தான், நம்மளுக்கு ஈஸியா புரிஞ்சுக்கிடலாம். சரி, இது வந்து பிரதானமா யாருக்கு இந்த ஸ்கீமை வந்து செயல்படுத்துறாங்கன்னு பார்த்தோம்னா கிராமப்புறத்துல இருக்கிற சின்ன சின்ன கூலி தொழில் செய்யும் நம்மளுடைய பெண்களுக்காக இந்த ஸ்கீம் வந்து பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த ஸ்கீம் மூலமா என்ன செய்வாங்க அப்படின்னா ஒவ்வொரு பெண்ணும் யார் யார் வந்து சின்ன சின்ன தொழில் செய்யறாங்களோ இல்ல சுய உதவி குழுக்கள் மூலமாக கடன் வாங்கி அதுல வந்து சின்ன சின்ன தொழில் வந்து செஞ்சு அதை மறுபடியும் செய்யறாங்க இல்லையா, இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல. இந்த ஸ்கீம் மூலமா தான் எல்லாமே நடக்குது. இந்த ஸ்கீம் மூலமா வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா சுய உதவி குழுக்கள் மூலமாக அவங்களுக்கு வந்து ட்ரைனிங், தேவையான வந்து பண உதவி எல்லாம் பினான்சியல் அசிஸ்டன்ட் கொடுத்து அவங்கள வந்து ஒவ்வொரு வருஷமும் லட்ச ரூபாய் மினிமம், அதாவது மினிமம் 1 லட்சம் ரூபாய் வருமானத்தை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். இதுதான் இந்த ஸ்கீமோட முக்கியமான சாராம்சம். சரி, இது வந்து இந்தியால இவங்க வந்து இந்த ஸ்கீமை அனௌன்ஸ் பண்ணும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா 2 கோடி பெண்களுக்கு வந்து இது நிச்சயமாக இந்த ஸ்கீமை கொண்டு போய் சேர்க்கணும், இந்த ஸ்கீமை வெற்றி அடைய செய்யணும் அப்படின்னு வந்து வச்சிருந்தாங்க. இப்ப வந்து அது 3 கோடி பெண்களுக்கு இந்த ஸ்கீமை வந்து அது அமல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துட்டாங்க போன பட்ஜெட்ல. அதாவது இடைக்கால பட்ஜெட் இடையில வந்திருந்தது இல்லையா, அந்த பட்ஜெட்ல 3 கோடி பெண்களுக்கு இந்த ஸ்கீமை வந்து நம்ம அறிமுகப்படுத்தி அவர்களை வந்து லாக்பதி திதி யோஜனா ஸ்கீம்ல அவங்களுக்கு பெனிஃபிட் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஸ்கீமை வந்து செயல்படுத்துறாங்க. இப்ப கூட நம்ம சமீபத்துல பார்த்தோம், 15,000 ட்ரோன்ஸ் அது வந்து அந்த பெண்களுக்கு வந்து அந்த ட்ரோன்ஸ் வந்து எப்படி இயக்கணும், அதனுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்ற விவரங்கள்லாம் அவங்களுக்கு ட்ரைனிங்லாம் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஸ்கீம் மூலமா என்ன செய்வாங்கன்னா, இன்னும் நிறைய பெண்கள் அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ப என்னென்ன தொழில்கள் அவங்களுக்கு கத்து கொடுக்கலாம் அப்படின்றதெல்லாம் இந்த ஸ்கீம் மூலமா வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து கிராமப்புறத்தை மேம்படுத்துறதுக்கும் கிராமப்புற பெண்களுக்கு வந்து சுய உதவி குழுக்கள் மூலமாக மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதாவது எம்பவர்மெண்ட், விமன் எம்பவர்மெண்ட்ன்றது வந்து படிச்சவங்களுக்கு மட்டும் இல்லாம படிக்காத கிராமப்புறத்துல இருக்கிற எல்லா பெண்களும் இதன் மூலமாக பயனடைகிறாங்க. இன்னும் தெரியாதவங்க இந்த ஸ்கீமை பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்கீமோட விவரங்கள் இன்னும் கவர்மெண்ட் வெப்சைட்ல இருக்கு, அதாவது மத்திய அரசாங்கத்தோட கவர்மெண்ட் வெப்சைட்ல இருக்கு. சோ இந்த ஸ்கீமை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறது முக்கியமான அவசியம் மிக்கதாக இந்த ஸ்கீம் வந்து இருக்குன்றதை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.